வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல மிதுன ராசிக்கான குரு வக்ர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம். ஏன்னா மிதுன ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல மே மாசம் வந்த குருவால செலவுகள் கட்டுக்கடங்காமையும், திட்டமிட்ட செலவுகளை விட திட்டமிடாத செலவுகளும், எதிர்பாராத வீண் விரயங்கள் வந்து ரொம்ப பெரிய அளவில் அவஸ்தைப்பட வச்சிருக்கும். அந்த நிலைமை நீங்க போற நாள் இதோ வந்து விட்டது. என்னைக்கு குரு வக்ர பயிற்சி தொடங்குது அப்படின்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி தொடங்கி பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி உங்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இது மூணு மாசம் இருபத்தி ஆறு நாள், அதாவது நாலு மாசம் இந்த வக்ர பயிற்சி இருக்கும். இந்த நாலு மாதமும் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரி விஷயங்களில் மாற்றத்தை தரும், இதுல வந்து எதுல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும், எதெல்லாம் நமக்கு நல்லதா இருக்கும், இவ்வளவு நாள் கிடைக்காத பல விஷயங்கள் இப்ப கிடைக்குமா, ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்குமா, தடைப்பட்ட காரியங்கள் மீண்டும் வேகம் எடுக்குமா, கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைச்ச வாய்ப்புகள் எனக்கு கிடைக்குமா, இது எல்லாருக்குமே பொதுவாக இருக்கும். அதுலயும் மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் நம்ம கிட்ட மெசேஜ்ல என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, அஷ்டமச்சனி முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆகியும் மாற்றம் இல்லையே, நீங்க குரு பன்னெண்டாம் இடத்துக்கு மே மாசம் வந்ததுல செலவு அதிகமாயிருச்சு, அப்ப எப்பதான் தீர்வு நீங்க, இதோ அந்த நாள் உங்களுக்கு வந்து விட்டது. மிதுன ராசியில இருக்கிற நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிருகசிரீசத்துல மூணு நாலாம் பாதம், திருவாதிரையோட ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், புனர்பூச நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், இது எல்லாமே மிதுன ராசியில இருக்கும். அதுல மிருகசிரீசம்ங்கிறது செவ்வாயின் நட்சத்திரம், திருவாதிரை ராகுவின் நட்சத்திரம், புனர்பூசம் குருவின் நட்சத்திரம். ஒன்பது கிரகங்களில் முழு சுபகிரகம் அப்படின்னா குரு. ஏன்னா எல்லா கிரகத்திற்கும் பகை கிரகம் உண்டு, ஆனா குரு பகவானுக்கு மட்டும்தான் பகை கிரகம் இல்லை. சுக்கிரனுக்கு பகை குருன்னு உண்டு, ஆனா குருவிற்கு பகை கிரகம் எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த குரு மங்களகாரகன், பணத்தை குறிக்கக்கூடியவர், பெருமளவு பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குரு, குறைவான பணத்தை குறிக்கக்கூடியவர் சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரன் வீட்டில் குரு இருப்பது சிறப்பு. ஆனா பனிரெண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் குரு இருந்தால் விரயம் ஏற்படும். இப்ப வக்ரம் பெறுவதால் அந்த விரயம் அப்படியே குறையும், தடுத்து நிறுத்தப்படும். உங்களோட சமயோகித புத்தியால் உங்களுக்கு ஏற்படும் செலவுகளை நீங்கள் ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவீங்க. அந்த செலவுகளை குறைப்பீங்க. உங்களோட சிக்கன நடவடிக்கை குடும்பத்திலேயோ அல்லது நீங்க வந்து வேற ஏதாவது வேலை செய்யறீங்க, தொழில் செய்றீங்க, வியாபாரத்துல இருக்கீங்க, இல்ல ஃபேக்டரி நடத்துறீங்க, ஸ்டாக்கிஸ்டா இருக்கீங்கன்னா அதுல எல்லாம் நீங்க சிக்கன நடவடிக்கையை மேற்கொள்றதுக்கு அருமையான காலம். இவ்வளவு நாள் செலவை குறைக்க முடியாம எடுத்த எல்லா முயற்சியும் தோல்வி அடைஞ்சிருக்கும். ஆனா இப்போ உங்களோட முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக பலன் தரும். இன்னொன்னு, அங்கிருக்கும் குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான உங்கள் ராசி அதிபதியின் இன்னொரு வீடான கன்னி ராசியை பார்க்கிறார். அங்குதான் புதன் ஆட்சியும் உச்சமும் பெறுகிறார். அதாவது உங்க ராசி அதிபதி உச்சம் பெறுவது உங்கள் ராசி அதிபதியின் இன்னொரு வீடான கன்னி ராசியில். அது மிகவும் விசேஷம் உங்களுக்கு. உங்களோட ராசி அதிபதியின் இன்னொரு வீட்டை குரு பார்ப்பதால் உங்களுக்கு வீட்டில் சந்தோஷம் கிடைக்கும், வீட்டில் இருந்த விரிசல் குறையும், குடும்ப உறுப்பினர்களோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும், சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்குதுங்கிறத நீங்க உணர ஆரம்பிக்கலாம். இவ்வளவு நாள் உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள், உங்களை வெறுத்தவர்கள், நண்பர்களோ உறவினர்களோ குடும்பத்தில் இருந்தவங்களோ எல்லோருமே உங்களை புரிந்து கொள்ளும் ஒரு அருமையான வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஒரு மனிதனின் பெருந்தன்மையான குணத்தை, பெருந்தன்மையான நபர்களை, பிரபலமான நபர்களை நமக்கு அறிமுகப்படுத்தி வைக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது குரு பகவான். அப்ப அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக இல்லத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களோடு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடைச்சிடும். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. ஒரு வீடு கட்டியிருந்தோம் அல்லது வாடகைக்கு வந்து கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் இல்ல எங்க வீட்டிலேயே ஒரு போர்ஷனை வாடகைக்கு விடலான்னு பார்த்தோம், ஆளே வரலன்னா இப்ப வந்து உங்களுக்கு ஆட்கள் வருவார்கள். உங்களோட வீடு வாங்கும் கனவு, வீடு கட்டும் கனவு, இடம் வாங்கணுங்கிற கனவு, வண்டி வாகனத்தை மாத்தணும், புதுசு வாங்கணும், இது வரைக்கும் ஒரு சின்ன வண்டி வச்சிருந்தேன், இப்ப எல்லாரும் போல நானும் ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு நினைக்கிறேன், அந்த எண்ணங்கள் எல்லாமே இப்ப உங்களுக்கு பலனை தரும். இப்ப அதற்கான முயற்சிகளை நீங்க இப்போ சிறப்பாக செய்யலாம். இவ்வளவு நாள் கடனோட வட்டியே கட்ட முடியல, வட்டி அதிகரிச்சுட்டே போச்சுன்னா இப்போ அதற்கான வட்டியை நீங்க அழகா கட்டலாம். பேங்க்ல இருக்கிற லோனை ஏதாவது ஒரு ஸ்கீம்ல மாத்தி அமைச்சு உங்களுக்கு ஈஸியா ரீபேமெண்ட் பண்ற மாதிரி ரீஷெட்யூல் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் இப்ப நீங்க செய்யலாம். அதற்கெல்லாம் இது ரொம்ப ஏற்ற காலகட்டம். சொத்துல, வீட்டுல, வீட்டு மனையில ஏதாவது வில்லங்கம் இருக்குன்னா அது இப்போ நிவர்த்தி செஞ்சுக்கலாம். அதுல வந்து வழக்கு இருந்தாலும் அந்த வழக்கு இப்ப முடிவுக்கு வரும். அந்த மாதிரியான ஒரு அருமையான பலனையும் இப்போ இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பயிற்சி காலம் உங்களுக்கு தரும். புதன் குரு, அதாவது உங்க ராசி அதிபதி புதன், இப்ப குரு வக்ரம் பெறுகிறார். இந்த இரண்டு கிரகத்துக்குமான தொடர்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தந்தை மகன் போன்ற உறவு. குரு தந்தையாகவும் புதன் வந்து அந்த தந்தையின் குழந்தையாகவும் நீங்க நினைச்சுக்கலாம். எப்படின்னா குரு என்பவர் பிறப்பில் வரக்கூடிய ஞானத்தையும் பிறப்பில் வரக்கூடிய ஒரு அருமையான பண்புகளையும் குறிக்கக்கூடியவர். புதன் அப்படிங்கிறவர் ஒரு புள்ளி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க உதாரணமா, அந்த புள்ளியை வைத்து அதிலிருந்து கோலம் போடுறதோ அதிலிருந்து ஒரு அழகான எழுத்துக்களை உருவாக்கக்கூடியது வந்து புதன். அப்ப தனித்திறமை, உங்களோட தனித்திறமையை வந்து நீங்க வளர்ப்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடிய கிரகம் புதன். பொதுவாக மிதுன ராசிக்காரங்க பத்து பேர் ஆலோசனை சொன்னா அதுல ரெண்டு பேர் பேச்சு தான் கேட்பாங்க. காரணம், அவங்களுக்கு எல்லாம் தெரியும்னு அவர்களே நம்பக்கூடியவர்கள். அந்த அளவிற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ராசினா மிதுன ராசி. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்னொரு கிரகம்னா அது நல்ல பலனை தரக்கூடியது குரு. அப்படிப்பட்ட குருவினால் வக்ரத்தினால் உங்களுக்கு நல்லது நடக்குமோ தவிர உங்களுக்கு கெட்டது நடப்பதற்கு வாய்ப்புகளே இல்லை. அப்ப குரு பயிற்சியை விட குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். உங்களோட ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கு அப்படின்னா அந்த குரு வக்ரத்தை பொறுத்து உங்களுக்கு பலன் இன்னும் அதிகமாக கிடைக்கும். நிறைய நபர்கள் பிறந்த ஜாதகத்துல எட்டாம் இடம் ஆறாம் இடத்துல குரு வக்ரமா இருந்து இப்ப பன்னிரெண்டாம் இடத்துல குரு வக்ரம் அடைகிறதுனால நிறைய பேர் கடனை முழுசா கட்டிடுவீங்க.
நீங்க ஏதாவது ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க, அதுல லோன் கொஞ்சம் இருக்கு, அல்லது அதிக வட்டிக்கு லோன் வாங்கியிருக்கீங்கன்னா அது எல்லாமே குறைஞ்சிடும். உங்களோட தொழில் வியாபாரத்துல கடனே கட்ட முடியல, நிறைய இஎம்ஐயை பெண்டிங் வச்சு வச்சு கட்டிட்டு இருந்தேன்னா இப்போ அருமையாக அந்த இஎம்ஐ எல்லாம் ரெகுலரைஸ் பண்ணிடுவீங்க. அப்ப உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல குரு எங்க இருக்கிறார், இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத ரொம்ப கவனமா தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி இந்த பலன்களை நீங்க பொருத்தி பார்க்கணும். இதைத்தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், பிறந்த கால ஜாதகத்தோடு கோச்சாரத்தில் இருக்கும் கிரக அமைப்பை பொருத்தி பார்த்தால் உங்களுக்கான பலன்கள் ரொம்ப அழகா தெரியும். கண்ணாடி போல உங்கள் வாழ்க்கையை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி பயன்படுத்தணும்னா, உங்க பிறந்த கால ஜாதகத்தையும் இப்ப இருக்கக்கூடிய கிரகத்தையும் வச்சு ரெண்டையும் அப்படியே பொருத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக உங்களோட வாழ்க்கை பயணத்தை சொல்லலாம். அப்படித்தான் நான் பல்வேறு நபர்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தான் நான் ஜாதக ஆலோசனை வந்து யாருக்குமே கொடுக்குறேன். நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி எங்கிட்ட கூட முக்கியமான முடிவு எடுக்கிறதுனா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அல்லது உங்க குடும்ப ஜோதிடர், உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்தும் உங்க ஜாதகத்தை ஆய்வு செஞ்சுக்கலாம். உங்களோட வரப்போற காலங்கள் பல்வேறு விதத்தில் மாற்றத்தை தரும். இன்னொரு காரணம், உங்களுக்கு எட்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்ப எட்டாம் இடத்தை குரு பார்த்தால் தீராத நோய்கள், மன பயம், மன அழுத்தம், தனிமையில் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு, இந்த உலகத்துல நம்ம மட்டும்தான் இவ்வளவு பிரச்சனை இருக்கமா அப்படிங்கிற ஒரு இனம் புரியாத பயம், இனம் புரியாத கவலை, வேதனை, மன உளைச்சல், இது எல்லாமே அப்படியே தனியா ஆரம்பித்து விடும். இந்த குரு வக்ர காலம் உங்களுக்கு மன திடத்தை, மன வலிமையை, மன உறுதியை அதிகரிக்கும். அதே போல எந்த ஒரு விஷயத்திலும் தீர்க்கமாக முடிவெடுக்கலாம். இவ்வளவு நாள் முடிவெடுத்தா இப்படி ஆயிடுமா அப்படி ஆயிடுமான்னு ஆக்சிலேஷன்ல இருந்திருப்பீங்க. இப்ப தீர்க்கமான முடிவை திடமாக எடுக்கிறதுக்கும் அந்த முடிவு உங்களுக்கு வெற்றியை தருவதற்கும் ஏற்ற காலம். பரிபூரண சுபகிரகமான குரு அப்படியே இருந்தாலும் வக்ரம் பெற்றாலும் உங்களை பொறுத்தளவில் சிறப்பான பலனை தருவார். அதை சரியாக பயன்படுத்தினால் வரப்போற காலங்கள் நான்கு மாதமும் உன்னதமான காலமாக உங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் நினைப்பீங்க, குரு எனக்கு பாதகாதிபதியாச்சே அப்படின்னு. பாதகாதிபதியாக இருந்தாலும் பத்தாம் அதிபதி. பொதுவாக ஜோதிடத்துல ஒரு விதி உண்டு, பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும். அப்ப பாதகாதிபதியே பத்தாம் அதிபதியாக வருவதால் மிதுன ராசியை பொறுத்தளவில் குரு தீய கிரகம் கிடையாது. அதை நீங்க ரொம்ப தெளிவா புரிஞ்சுங்க. அப்ப பத்தாம் அதிபதி வக்ரம் பெறும் பொழுது தொழில் வியாபாரத்துல வேலையில திடீர் மாற்றம் வரும். இப்ப ஒரு வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கலாம், இடமாற்றம் கிடைக்கலாம், ப்ரமோஷன் வந்து சம்பள உயர்வு இல்லாம சிலருக்கு ப்ரமோஷன் வரும். நீங்க சம்பள உயர்வு இல்லாம எதுக்கு நம்ம இந்த ப்ரமோஷன் எடுத்து நினைக்காதீங்க. உங்ககிட்ட ப்ரமோஷனை கொடுத்து பார்க்கலாம், நல்லா பண்ணா நம்ம நல்ல சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கலாம்னு நிறுவனம் நினைக்கும். நீங்க அப்ப அதை தெரிஞ்சிக்காம வாய்ப்பை உதறிடாதீங்க. சூப்பரான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வரும், அதை பயன்படுத்துங்க. தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் திடீர் ஆர்டர்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஒரே நாள்ல திடீர்னு வந்து உங்க மொத்த சரக்குகளையும் வாங்குறதுக்கெல்லாம் பார்ட்டிகள் வருவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தரும். இந்த பத்தாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்தில் வக்கரம் பெற்றிருப்பதால் உங்களுக்கு புதிய ஆர்டர்கள், திடீர் ஆர்டர்கள் வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாய்ப்பை குரு பகவான் உங்களுக்கு தருவார். அப்ப சிறந்த வாய்ப்புகள், சிறப்பான வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள், முன்னேற்றம் தரும் வாய்ப்புகள், ரொம்ப நம்பிக்கை தரக்கூடிய நல்ல விஷயங்கள் நிறைய ஒன் பை ஒன் நடந்துட்டே இருக்கும். அது சிறப்பாக இருக்கிறதுனால சரியாக திட்டமிட்டு செயல்படுங்கள். வரக்கூடிய வாய்ப்புகள், வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஒரு பேப்பர்ல திட்டம் போடுங்க. எதெல்லாம் செய்ய போறோம், இந்த நாலு மாசத்துல எதையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு ஒரு பிளானர் ரெடி பண்ணிக்கங்க. அதன்படி செயல்பட்டீங்கன்னா சூப்பர் பீரியடா இருக்கும். யாருக்குமே மிதுன ராசிக்கு ஏற்றம்ங்கிற பேச்சை தவிர வேற பேச்சு இல்லை. அந்த வீடியோல இப்படி சொன்னாங்க, இந்த வீடியோல அப்படி சொன்னாங்க, பாதகாதிபதி அப்படி பண்ணிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் பிறந்த ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் திட்டமிட்டால் சிறப்பாக இருப்பீர்கள். நிறைய விஷயங்கள் சிறப்பாக நடக்கும். மாங்கல்ய ஸ்தானத்தையும் குரு பார்ப்பதால் உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களோட ஆசை நிறைவேறும். நீண்ட கால எண்ணம் உங்களுக்கு ஈடேறும். சிறப்பான ஒரு அருமையான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. வர மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி, பிப்ரவரி நாலு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். நவம்பர் பதினஞ்சாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதுல மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறு கிரக சேர்க்கை, சூரிய கிரகணம், சனி பெயர்ச்சி, இந்த மூணுக்கும் சேர்த்துதான் மகா ருத்ர வேள்வி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது சேலம் மாவட்டம் தலைவாசல்ல உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல என்னோட தலைமையிலேயே அந்த மகா வேள்வி நடைபெறுது. ஒரு நபருக்கு நூத்தி ஐந்து ரூபாய்ங்கிறது நுழைவு கட்டணம். அதை செலுத்தி நீங்க எல்லோருமே வந்து குடும்பத்தோடு அதுல கலந்துக்கணும். அது உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றத்தை தரும். காரணம், ஆறு கிரக சேர்க்கை என்பது பெரிய அளவில் எந்த பாதிப்பையும் கொடுக்காமல் இருப்பதற்காகவே அந்த வேள்வி. அன்னைக்கு சனி பெயர்ச்சி, அப்ப சனி பெயர்ச்சியாகவும் உண்டு. சூரிய கிரகணம், அப்ப கிரகணத்திற்கான தோஷ நிவர்த்திக்கும் அங்கே வேள்வி நடைபெறும். அப்ப இது எல்லாத்தையும் நீங்க கலந்து கொள்வதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் முன்பதிவு. ஏன்னா ஏற்கனவே முன்பதிவு ஓபன் பண்ணியிருக்கோம், நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் பதிவு பண்ணிட்டீங்க. இன்னும் குறிப்பிட்ட நபர்கள் அளவுக்கு மட்டுமே அனுமதிக்கு இருக்கிறதுனால எந்த நேரத்திலையும் முன்பதிவு நிறுத்தப்படும். அதனால உடனடியாக முன்பதிவு செஞ்சுக்கங்க. அந்த வேள்வியில் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். நீங்க மிதுன ராசி, மிதுன லக்னம் எதுவாக இருந்தாலும் அவசியம் இதுல கலந்துக்கணும். இந்த வீடியோவை மற்ற மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்கள் வாழ்க்கையிலும் பல்வேறு மாற்றங்கள் சிறப்பாக நடைபெற்று அவர்கள் சீரோடும் சிறப்போடும் வாழட்டும் என்று வாழ்த்தி மீண்டும் இன்னொரு சிறந்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.